அகஜானன பத்மார்க்கம் கஜானன மகர்நிசம் அநேகதந்தம் பக்தானாம் ஏகதந்தம் உபாஸ்மகே. மாலை முரசு டிவி நேயர்களுக்கு அன்பான காலை வணக்கம். இன்று மங்களகரமான விஸ்வாவசு வருஷம் தட்சிணாயனம் வருஷ ருத்து, புரட்டாசி பதினேழு அக்டோபர் மூன்று வெள்ளிக்கிழமை, வளர்பிறை ஏகாதசி திதி இன்று மாலை ஆறரை மணி அளவு வரை. அதன் பிறகு துவாதசி திதி. திருவோண நட்சத்திரம் காலை ஒன்பதரை மணி அளவு வரை. அதன் பிறகு அவிட்ட நட்சத்திரம். திருத்தி நாம யோகம், வனிசை பத்திரை நாம கரணங்கள். இது இன்றைய பஞ்சாங்கம். அடுத்து இன்றைக்கான விசேஷம், இன்று ஏகாதசி விரதம். ஏகாதசி ஒவ்வொரு மாதத்திலையும் வரக்கூடிய மிக விசேஷமான விரத நாள். இன்னமும் சொல்லப்போனால் விரத்தம்னு சொன்னாலே ஏகாதசி விரதம் தான். ஒரு ஒரு விஷயத்துலையும் ஒன்றொன்று முதன்மையானதாக இருக்கும், விசேஷமானதாக இருக்கும். இதில் இதுதான் ஸ்பெஷல் அப்படின்னு நம்ம சொல்லுவோம் இல்லையா? அப்படி விரத்தம்னாலே ஏகாதசி தான். இப்போ ஸ்கந்த சஷ்டி இருக்குது, அது ரொம்ப விசேஷமான ஒரு விரதம் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஆனால் இது வந்து குறிப்பிட்ட அந்த ஐப்பசி மாதத்தில் வரக்கூடியது அப்படின்றது நமக்கு இருக்குது. ஒவ்வொரு மாதத்திலையும் வரக்கூடிய விரதம்னா அதில் ஏகாதசி தான். அந்த ஏகாதசி வந்து இரண்டு முறை வருகிறது ஒரு மாதத்தில். வளர்பிறையில் ஒன்று, தேய்பிறையில் ஒன்று, சரியாக ஒரு பட்சத்திற்கு ஒன்று, பதினைந்து நாட்களுக்கு ஒன்று. அப்போ பதினைந்து நாட்களுக்கு ஒரு முறை நம்ம ஃபாஸ்டிங் இருக்கும், சாப்பிடாமல் இருக்கோம்னு சொன்னால் இதில் என்ன நடக்குது அப்படின்னு கேட்டால், முதல்ல ஆரோக்கியம் மேம்படுதுன்னு சொல்கிறோம், ஆயுள் வளருது அப்படின்னு சொல்கிறாங்க. அதன் பிறகு இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய நம்மை தவிர பிற உயிர்களுக்கு நாம் ஏதோ ஒரு விதத்தில் நல்லது செய்கிறதுக்கான தியாகம்னு அதை சொல்கிறாங்க. அப்போது இந்த உணவு அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு விஷயமானது உலகத்தில் இயற்கை மூலமாக மட்டும்தான் கிடைக்கணும். பணம் அப்படின்னு சொன்னால் இப்போ வந்து அதை நம்ம வந்து பிரிண்ட் பண்ணிக்கலாம். ஆனால் உணவுன்னு சொன்னால் அதை வந்து நம்ம வந்து விவசாயம்தான் பண்ணணும். அப்படிப்பட்ட உணவை நம்ம எடுத்துக்கிறோம், சாப்பிட்றோம். நம்ம சாப்பிடாமல் இருக்கும்போது அந்த உணவு வேற ஒருத்தருக்கு போகிறதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்கிறது. யாருக்கு வந்து பசி பட்டினி அந்த உணவு வந்து சமைத்து அதற்கான தானியங்கள்லாம் வந்து வாங்கி சமைத்து சாப்பிட முடியிற அளவுக்கு வசதி இல்லையோ அவர்களுக்கு ஒரு வேளை உணவு கிடைக்கிறதுக்காக நம்ம ஒரு வேளை சாப்பிடாமல் இருக்கலாம் அப்படின்ற மாதிரிலாம் இதெல்லாம் அர்த்தம் இருக்குது. அதனால தான் எத்தனை வேளை சாப்பிட்டா என்ன பலன்னு சொல்கிறதுல ஒன்று சேர்த்துருப்பாங்க. நாலாவது வேளை ஒருத்தன் சாப்பிட்டான்னா துரோகின்றாங்க, அதாவது மற்றவனுடைய உணவை அவன் சாப்பிட்றான்னு சொல்லிட்டு. அப்படி ஒரு நாளைக்கு அதுபோல் நம்ம விரதம் இருக்கிறதுனால நம்முடைய ஆரோக்கியம் மேம்படுகிறது, ஆயுள் வளர்கிறது. நம்ம வந்து அந்த ஒரு நாள் சாப்பிடாமல் இருக்கிறதுனால கட்டாயம் இந்த வேற ஒருக்கு போ வேற ஒருத்தருக்கு போய் தான் ஆகணும். ஏன்னா அந்த ஒரு நாளுடைய உணவு மறுநாளை நம்ம சேர்த்து சாப்பிட முடியாது.
அப்படி இந்த விரதம் இருக்கிறதுனால நேரடியாக நம்ம கண்ணுக்கு தெரிந்து ப்ராக்டிக்கலாக இவ்வளோ நன்மைகள். அப்புறம் ஆன்மீகமாக பார்க்கும்போது, ஜோதிடப்படி பார்க்கும்போது, தர்மசாஸ்திரத்தின்படி பார்க்கும்போது நமக்கு அவ்வளவு விஷ்ணுவுடைய அனுகிரகம் கிடைக்கிறது அப்படின்றது அர்த்தம். வைராக்கியம் சித்தியாகுதுன்றாங்க. எவர் ஒருவர் விரதம் இருக்கிறாரோ அவருக்கு கொஞ்சம் கொஞ்சமாக வைராக்கியம் மனசில் அதிகரிக்கும். நெஞ்சுரம்னு சொல்லுவாங்கள்ல, அது தைரியத்திற்காக மட்டும் கிடையாது, ஒரு விஷயத்தை உறுதியாக இருக்கிறதுக்கு அந்த வைராக்கியம். நான் வந்து அப்படி பசி எடுத்தாலும் சாப்பிடாம இருக்கோம்ல, அதுலேயும் பசி எடுத்து சாப்பிடாம நம்ம இருக்கிறோம் அப்படின்னு சொன்னால் அந்த சமயத்தில் நம்ம நிறைய பேரோட சேர்ந்து பொழுதுபோக்கிக்கிட்டு பிடித்தவங்களோட பேசி அரட்டை அடிச்சுட்டு இது போல் லௌகீகமாக இருந்துட்டால் கூட பரவாயில்ல, பக்தியோடு இருக்கணும். அதுபோல் பகல் நேரத்தில் கூட பரவாயில்ல, இரவில் பசியில் இருக்கும்போது நிறைய பேருக்கு தூக்கமே வராது. சாப்பிட்டா தான் என்னால் தூங்க முடியும், என்ன தான் திரும்பி படுத்தாலும் தூங்க முடியாதுன்னுவாங்க. அப்படி அந்த பசியோட ஒரு நாள் முழுக்க நம்ம இருக்கிறோம், பகல் பொழுது முழுக்க இரவு பொழுது முழுக்க முழுக்க இருக்கிறோம். இன்னமும் சொல்லப்போனால் முன்னாள் இரவுலையும் கூட சாப்பிடாம இருக்கக்கூடியது அடுத்த நாள் காலையில் சாப்பிட்றது அப்படின்றதால, அப்படி சாப்பிட்றதுக்கு முன்னாடி நம்ம ஒருத்தருக்கு வந்து சாப்பிட வச்சு அதன் பிறகு சாப்பிடணும், அல்லது ஒருத்தரோட சேர்ந்து சாப்பிடணும் அப்படின்றது தான் அந்த ஏகாதசி விரதம் பூர்த்தி பண்ணுற முறை அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த அளவிற்கு இந்த ஏகாதசி விரதம்னு சொன்னால் அதுலேருந்து நமக்கு கிடைக்கக்கூடிய பலன்கள் இவ்வளோ இருக்குது. யாரால் முடியுமோ அதை வந்து செய்யலாம். கொஞ்சம் சின்ன வயசுலேயே வந்து இதை பழகிக்கிறது நல்லது. கொஞ்சம் வயசாகிடுச்சுன்னா செய்கிறது கஷ்டம், பழக்கம் இல்லாத விஷயங்களில். சின்ன வயசுனா குழந்தைங்கள்லாம் கிடையாது, இந்த டீனேஜுக்கு அப்புறம் இருக்கக்கூடியவங்க, இல்லை ஒரு இருபது வயசில் இருக்கிறவங்க, காலேஜ் போகிறவங்க, காலேஜ் முடித்தவங்க, அங்கேருந்து இந்த விரதம் வந்து ஸ்டார்ட் பண்ணலாம். அதனால் இது வந்து குழந்தைங்களோ வயசானவங்களோ விரதம், ஏகாதசி விரதம் இருக்கணுன்ற அவசியம் கிடையாது. நோய்வாய்ப்பட்டவர்களும் இருக்கணுன்ற அவசியம் கிடையாது. அதற்கான உடல் ரீதியான ஒரு பலமும் இருக்கணும், மன ரீதியான வைராக்கியமும் இருக்கணும். அப்படிப்பட்டவர்கள் ஏகாதசி விரதம் இருந்து பெருமாளுடைய அனுகிரகத்தை முழுமையாக பெறலாம். அடுத்து இன்றைய நவகிரக நிலையை பார்ப்போம். மிதுன ராசியில் குரு, சிம்ம ராசியில் சுக்கிரன் கேது, கன்னிராசியில் சூரியன், துலா ராசியில் செவ்வாய் புதன், மகர ராசியில் சந்திரன், கும்பராசியில் ராகு, மீன ராசியில் சனி. இது இன்றைய நவக்கிரக நிலை. இந்த நவக்கிரக நிலையை கொண்டு இன்றைக்கான ராசி பலன்களை பார்ப்போம். மேஷராசி என்பர்களே, இந்த நாள் உங்களுடைய உத்தியோக ரீதியாக நற்பலனை உங்களுக்கு தரக்கூடிய நாளாக இருக்கும். பத்தாம் இடத்துல சந்திரன் இருக்கார். காலையில் ஒன்பதரை மணி அளவு வரைக்கும் சுயசாரம், அதன் பிறகு ராசியாதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாயுடைய சாரம் அவருக்கு கிடைக்கிறது. அதனால் இன்றைய நாள் வந்து உங்களுக்கு வேலையில் ஒரு அதிகாரம் வேணும், கூடுதல் பொறுப்புகள் வேணும், உங்களுக்குன்னு ஒரு பணி நிரந்தரமாக இருக்கிற மாதிரியான ஒரு தன்மை வேணும். இதற்கெல்லாம் நீங்கள் முயற்சி செய்யலாம்.
இன்று இரவு ஒன்பதரை மணி அளவில் சந்திரன் பதினோராம் இடத்திற்கு பயிற்சியாகி வருவார். அது வரைக்கும் பத்தாம் இடத்தில் இருக்கார். பதினொன்றுக்கு வரும்போதும் கூட லாப ஆதாய ஸ்தானத்திற்கு வந்து ராசியாதிபதி செவ்வாய் சாரத்தில் இருந்து குரு பார்வையை பெறுகிறார். அதனால் இந்த நாள் உங்களுக்கு அனுகூலமான நாள். அஸ்வினி நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் இப்போ நாள் நாள் தொடங்கும் போது இருக்கக்கூடிய நிலையிலிருந்து ஏதாவது ஒரு விதத்தில் உங்களுக்கு ஒரு முன்னேற்றம் ஏற்படும். மனதிலேயோ புத்திசாலித்தனத்திலேயோ கல்வியிலேயோ அறிவிலேயோ ஆரோக்கியத்திலேயோ செல்வத்திலேயோ அவரவருடைய விருப்பம், முயற்சி, தகுதிக்கு ஏற்ப ஒரு உயர்வு கட்டாயம் ஏற்படும். பரணி நட்சத்திர அன்பர்கள் இன்றைக்கு நிறைய வேலை இருக்கும், ஆனால் பலன் கிடைக்கும். கிருத்திகை நட்சத்திர அன்பர்கள் இன்றைக்கு பேச்சாற்றல் மூலமாக காரியம் சாதிக்கலாம். ரிஷபராசி அன்பர்கள் இன்றைக்கு வீடு கட்டுறது, வீடு வாங்கிறது, மனை வாங்கிறது, இப்படிப்பட்ட விஷயங்களில் உங்களுக்கு எண்ணங்கள் அதிகமாக இருக்கும். இதெல்லாம் யார் இன்றைக்கு செய்கிறதா பிளான் பண்ணியிருக்கீங்களோ அது ரொம்ப சிறப்பாக உங்களுக்கு பலன் தரும். யாருக்கு இப்படிப்பட்ட ஒரு ஆசை இருக்கோ அவங்கெல்லாம் வந்து இது போல் ஒரு சொத்தை நம்ம அடையிறதுக்கு என்ன வழி அப்படின்னு சிந்திக்கலாம். இப்படியான விஷயங்களை செய்து கடன் ஆயிருக்குன்னு சொன்னால், ஒரு வீடு வாங்கி ஒரு மனை வாங்கி வீடு கட்டி கொஞ்சம் கடன் இருக்குன்னா அதை அடைக்கிறதுக்கான வழிவகைகளை இன்றைக்கு சிந்திக்கலாம். அதற்கான வருமானம் பற்றி இன்றைக்கு முயற்சிக்கலாம். இதெல்லாம் பலன்களை ஏற்படுத்தும். கிருத்திகை நட்சத்திர நண்பர்கள் இன்றைய நாளில் பொருளாதார ரீதியான நற்பலனை அடையப் போகிறீர்கள். ரோகிணி நட்சத்திர அன்பர்கள் தேக ஆரோக்கியத்திற்கு முக்கியத்துவம் தரணும். மிருகசிரிஷ நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் பெரியவர்களுடைய ஆசையை, அனுக்கிரகத்தை, அறிவுரையை பெறும்போது நல்ல பலன்கள் கிடைக்கப் பெறுவீர்கள். மிதுனராசி அன்பர்களே, உயர்கல்வி சம்பந்தமான யோக பலன்கள் இன்றைய நாளில் உங்களுக்கு இருக்கிறது. இது வந்து படிச்சுட்டு அடுத்த ஹையர் ஸ்டடீஸ் பண்ணணும்னு முயற்சிக்கக்கூடியவர்களுக்கு மிகச்சிறந்த ஒரு பலனை தரக்கூடிய நாள். படித்து முடித்தவர்கள் கூட இன்றைக்கு ஏதாவது ஒரு வாழ்க்கைக்கு பயன்படக்கூடிய நல்ல தகவலை தெரிந்து கொள்வீர்கள். அதற்கு இப்போ வாய்ப்பு அதிகமாக இருக்கும். முன்னெல்லாம் நமக்கு வந்து ஒரு விஷயம் வந்து தெரியணும் அப்படின்னு சொன்னால் நம்ம ஒரு நூலகத்துக்கு போகணும், ஒரு புத்தகத்தை எடுக்கணும், வாசிக்கணும், அப்போ தான் நமக்கு தெரியும். அறிஞர்களோடு சேர்ந்து இருக்கும்போது தான் தெரியும். இப்போ நம்ம சும்மா பொழுது போக்குவரத்துக்கு போக்குறதுக்காக சோஷியல் மீடியாவில் இருக்கோம், அப்படி தள்ளிட்டே இருக்கோம்னா அதில் நமக்கு ஒரு நல்ல தகவல் கூட இருக்கும். எப்பயுமே எல்லா கெட்ட விஷயத்துலேயும் நல்ல விஷயமும் சேர்ந்துருக்கும். அதில் நல்லதை வந்து தேர்ந்தெடுத்து நம்ம எடுத்துக்கொள்ளும்போது நல்ல பலன் அடைவோம். அப்படி நீங்கள் எதிர்பாராமலேயே முயற்சிக்காமலேயே உங்களுக்கு பயன்படக்கூடிய நல்ல தகவல், நல்ல ஒரு விஷயமானது உங்களுக்கு இன்றைய நாளில் கிடைக்கும். மிருகசீரிஷ நட்சத்திர நண்பர்கள் இன்றைய நாளில் நல்ல நண்பர்கள் கிடைக்க பெறுவீர்கள். நல்ல பார்ட்னர்ஸ் கிடைக்கலாம். மன வயதில் இருக்கக்கூடியவர்களுக்கு நல்ல வது வரன் கிடைக்கலாம். திருவாதிரை நட்சத்திர அன்பர்கள் நினைத்ததை சாதிக்கப் போகிறீர்கள். தேக ஆரோக்கியம், மனோதிடம், வைராக்கியம், உறுதி இதெல்லாம் உங்களிடத்தில் இருக்கும். புனர்பூச நட்சத்திர அன்பர்களுக்கு இன்றைய நாள் வந்து சந்திராஷ்டமத்தினுடைய தாக்கம் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். எட்டாம் இடத்துல சந்திரன் இருந்து அந்த சந்திரன் வந்து புனர்பூச நட்சத்திர அன்பர்களுக்கு கொஞ்சம் தாக்கத்தை அதிகமாக ஏற்படுத்துவார். நீங்கள் மட்டும் கவனமாக இருக்கணும். பண விஷயங்களில் பெரிய எந்த ஒரு முடிவையும் நீங்கள் எடுக்கக்கூடாது. கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். கடகராசி அன்பர்களே, இந்த நாளில் திருமண விஷயம் திருமண விஷயங்கள் அனுகூலமாக இருக்க போகிறது. திருமணம் ஏற்பாடெல்லாம் பண்ணிகிட்ருக்கீங்கன்னு சொன்னால் எல்லாம் உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். நல்ல மண்டபம் அமைஞ்சிரும். உங்களுக்காக சலுகைகள்லாம் கூட கொடுப்பாங்க. அதுபோல் ஆபரணங்கள் வாங்க போகும்போது உங்களுக்கு பிடிச்சதாக அமையும். நீங்கள் கேட்குற நேரத்தில் கொடுக்குறேன்னு சொல்லுவாங்க. புடவையெல்லாம் வாங்கணும் அப்படின்னு சொல்லும்போது செலக்ட் பண்ணுறது ஈஸியாக இருக்கும், நல்லதாக உங்களுக்கு அமையும். அப்படி இன்றைய நாள் திருமணம் பற்றி நீங்கள் என்ன செஞ்சாலும் அதில் உங்களுக்கு பலாபலன் கிடைக்கும். இதில் குறிப்பிட்ட சில காரியங்கள், அந்த முகூர்த்த பட்டு எடுக்கிறது, பொண்ணு உருக்கிறது, மாங்கல்யம் செய்கிறதுக்கு, இதுக்கெல்லாம் நாள் பார்த்து செய்யணும். அதெல்லாம் செய்கிறதுக்கு முன்னாடி சில சடங்குகள்லாம் வீட்டில் இருக்கும். சில சம்பிரதாயங்கள்லாம், இப்படிப்பட்ட பூஜை செய்யணும், இப்படிப்பட்ட வழிபாடு செய்யணும், அதன் பிறகு இதை செய்யணும் அப்படின்ற மாதிரி இருக்கும். குலதெய்வம் கோயிலுக்கு போயிட்டு வர மாதிரி இருக்கும். இவங்களெல்லாம் கூட்டிகிட்டு போகணும், இவங்கெல்லாம் வந்து இந்த பூஜையை செய்துட்டு அதன் பிறகு செய்யணும் அப்படின்னுலாம் இருக்கும். அதெல்லாம் நீங்கள் கடைப்பிடிக்கலாம். மற்றபடி பொதுவாக வந்து நீங்கள் கல்யாண சம்பந்தமாக மற்றவங்களுக்கெல்லாம் வச்சு கொடுக்கறதுக்காக புடவை எடுக்கணும், ட்ரெஸ் எல்லாம் எடுக்கணும்னு சொன்னால், மண்டபம்லாம் போய் பார்த்துட்டு வரணும், கேட்ரிங்காரங்களை போய் பார்த்துட்டு வரணும்னு சொன்னால் அதெல்லாம் இன்றைய நாளில் நீங்கள் செய்யலாம். திருமணத்திற்கு யாரெல்லாம் வந்து நமக்கு சேர்ந்து இருந்து ஒத்துழைப்பு செய்து அந்த கல்யாணத்தை ஊர் கூடி தேர் இழுக்கிற மாதிரி நடத்துகிறாங்களோ அவங்களெல்லாம் இன்றைக்கு நீங்கள் அணுகலாம். எல்லாம் நல்லபடியாக நடக்கும். புனர்பூச நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் தெளிவாக இருந்து ஒரு திட்டமிடலோடு இருந்து பெரிய விஷயங்களை செய்தாலும் பலன் கிடைக்கும். பூச நட்சத்திர அன்பர்கள் இன்றைக்கு கல்வி கேள்விகளில் சிறந்து விளங்குவீர்கள். உங்களுடைய அந்த நிபுணத்துவம், உங்களுடைய அந்த ஸ்கில்ஸ் இருக்கு இல்லையா, அது வந்து பிறருக்கு இன்றைய நாளில் தெரிய வரும். அதனால் உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கும். ஆயில்ய நட்சத்திர அன்பர்கள் இன்றைக்கு உங்களுடைய தகுதிக்கு உண்டான விஷயங்களுக்கு ஆசைப்படணும். யாரோ சில பேர் வந்து ஏதோ ஒரு வழியில் நிறைய பணம் வரும்னு உங்களை அணுகினால் நேரடியாகவோ ஆன்லைன்லேயோ கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். சிம்மராசி அன்பர்கள், மகத்தான பலன்களை இன்றைய நாளில் நீங்கள் அடையப் போகிறீர்கள். தேக ஆரோக்கியம் மேம்படுவதற்கு என்ன செய்யணும் என்பதை பற்றி சிந்திக்கலாம். சேமிக்கிறதுக்கு என்ன வழி? நம்ம கஷ்டத்தில் இருக்கும்போது கை கொடுக்கறதுக்கு யாரெல்லாம் இருக்காங்க, எவ்வளோ நல்லவர்களை நம்ம சேர்த்து வச்சுருக்கோம். இப்படியான விஷயங்கள்லாம் இன்றைய நாளில் நீங்கள் சிந்தித்து இதெல்லாம் இதன் பிறகு செய்ய ஆரம்பிக்கலாம். தனித்து விடப்படும் போது, கைவிடப்படும் போது ஒருத்தருக்கு ஏற்படக்கூடிய ஒரு மனநிலை வந்து ரொம்ப கடினமானதாக இருக்கும். அதிலிருந்து நீங்கள் விடுபட்டு வந்து கொண்டு இருப்பீங்க.
அப்போது அங்கேருந்து நல்ல நிலைக்கு வர்றதுக்கான ஒரு ஆதரவு, ஒரு உதவி, ஒத்துழைப்பு உங்களுக்கு இன்றைய நாளில் கிடைக்கும். மக நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் வசதிகளை மேம்படுத்தி கொள்ள முடியும். பூர நட்சத்திர அன்பர்கள் தவறுகளை திருத்தி கொள்ள முடியும். தெரியாமல் என்ன தவறெல்லாம் செஞ்சீங்களோ அதெல்லாம் திருத்திக்க முடியும். உத்திர நட்சத்திர அன்பர்கள் பேச்சாற்றல் மூலமாக வேலையில், குடும்பத்தில், நண்பர்கள் மத்தியில் நல்ல விஷயங்களை செய்து முடிக்க முடியும். தன்னலம் கருதாமல் கூட பொதுநல காரியங்களை கூட செய்யறதுக்கான ஒரு அம்சம் இன்றைக்கு சாதகமாக இருக்குது. கன்னிராசி அன்பர்களே, இந்த நாள் அறிவுபூர்வமான செயல்பாடுகளை உங்களால் செய்ய முடியும். கல்வியில் சிறந்து விளங்க முடியும். உங்களுடைய அந்த பணம் சம்பந்தமான நிர்வாகம் மிகச் சிறப்பானதாக இருக்கும். நீங்கள் ஒரு பிஸ்னஸ் பண்ணுறீங்கன்னு சொன்னால் வேலை ஆட்களெல்லாம் வந்து எப்படி நிர்வாகம் பண்ணணும் இதெல்லாம் இன்றைய நாளில் தெரிந்து கொள்வீங்க. இதற்காக ஒரு சில பேர் போய் படிச்சுட்டு வருவோம். சில பேர் வந்து தந்தையோட தந்தையோடையே கூட இருந்து, தாத்தாவோடையே கூட இருந்து இதெல்லாம் நேரடியாக அனுபவம் ரீதியாக பெற்றிருப்போம். எப்படி இருந்தாலும் இந்த விஷயங்கள் இன்றைக்கு பலன் தரும். உத்திர நட்சத்திர அன்பர்கள் உத்தமமான நல்ல பலனை பெறப்போகிறீர்கள். பணவரவை எதிர்பார்க்கலாம். அஸ்த நட்சத்திர அன்பர்கள் இன்றைக்கு அந்த மனதில் சஞ்சலம் இல்லாமல் பார்த்து கொள்ளணும். நல்ல மனநலம் உங்களுக்கு இருக்க வேண்டியது அவசியமான ஒன்று. அதற்கு வழிபாடு துணையாக இருக்கும். சித்திரை நட்சத்திர அன்பர்கள் உற்சாகமாக சந்தோஷமாக இருப்பீங்க. நல்ல தைரியம் இருக்கும். இன்றைய நாளின் பணிகள் அனைத்தும் மிகச் சிறப்பாக நடக்கப் போகிறது. துளாராசி அன்பர்களே, பாதியில் நின்று போன விஷயங்களை இன்றைக்கு தொடங்க முடியும். குறிப்பாக கல்வியில் தடைகள் ஏற்பட்டிருந்தால் அதை வந்து சரி பண்ணி மீண்டும் உங்களால் படிக்க முடியும். ஏதோ ஒரு வித்தையை, கலையை, ஒரு விளையாட்டை நீங்கள் வந்து பழகி கொண்டு இருந்தீங்க, அதில் ஒரு தடை வந்துடுச்சு. ஒரு உடற்பயிற்சி செய்ய ஆரம்பிச்சிங்க, அதில் ஒரு தடை வந்துடுச்சு. அதெல்லாம் சரிப்படுத்தி மீண்டும் அதை தொடங்க முடியும். நல்ல விஷயங்கள் எதுவெல்லாம் உங்களுக்கு தடைப்பட்டிருக்கிறதோ, நின்று போனதோ, கைவிட்டு போனதோ அதையெல்லாம் இப்போ புதுப்பித்து கொள்ள முடியும், மீண்டும் செய்ய முடியும். அந்த பலன் உங்களுக்கு இருக்குது. சித்திரை நட்சத்திர அன்பர்கள் விசேஷமான நல்ல பலன்களை இன்றைக்கு அடைய போகிறீங்க. உங்களுடைய வீட்டில் இருக்கக்கூடிய பிரச்சனையெல்லாம் தெரிந்து கொண்டு சரி செய்ய முடியும். சுவாதி நட்சத்திர அன்பர்கள் சாதகமான நல்ல பலனை இன்றைய நாளில் அடையலாம். எதிர்காலத்தில் ஒரு பெரிய நிலையை அடையறதுக்கான ஆரம்பத்தை செய்யலாம். விசாக நட்சத்திர அன்பர்கள் பிறரோடு நல்ல அணுகுமுறையை இன்றைக்கு கை கொள்ளணும். உணர்ச்சி வசப்படுறது, அவசரமாக ஏதாவது ஒரு விஷயத்தை முடிவு பண்ணிடுறது, பேசிடுறது, இதை வந்து செய்யாமல் இருக்கிறதுக்கான கட்டுப்பாடு உங்களுக்கு தேவை. விருச்சிக ராசி அன்பர்களே, இன்றைய நாளில் நல்ல உற்சாகம் இருக்கும். கூட்டு முயற்சியெல்லாம் கை கொடுக்கும். தனியாக இருக்கும்போதும் சிறப்பாக செயல்படுவீங்க. பிறரோடு சேர்ந்து கூட்டு முயற்சி செய்தாலும் அதுலேயும் நல்லது நடக்கும். சகோதரர்களெல்லாம் மிகச் சிறப்பாக உங்களால் இப்போ அணுக முடியும். சகோதர வழியில் நல்ல பலம் உண்டாகும், ஒற்றுமை உண்டாகும், சந்தோஷம் இருக்கும். இதிலெல்லாம் ஏதாவது பிரச்சனை இருக்குது அப்படின்னு சொன்னால் அதை சரி பண்ண முடியும். அதாவது சகோதரருக்கும் உங்களுக்கும் ஏதாவது பிரச்சனை இருந்தால் அது சரியாகும்.
குறைந்தபட்சம் பிரச்சனை அதிகமாகாமல் உங்களால் பார்த்துக்கொள்ள முடியும். பிறரோடு சேர்ந்து பணியாற்றும் போது அதில் ஏதோ ஒரு விஷயங்கள்லாம் ஒத்து வரலன்னு சொன்னால் எல்லாரையும் பேலன்ஸ் பண்ணி உங்களால் எடுத்து செல்ல முடியும். இந்த பலன்லாம் இன்றைய நாளில் இருக்குது. அதனால் முக்கிய பணிகளை, நல்ல விஷயங்களை நீங்கள் இன்றைக்கு செய்யலாம். விசாக நட்சத்திர அன்பர்கள் பிறருடைய மனநலத்திற்கு ஏற்றவாறு, பிறருடைய பலம் பலவீனத்திற்கு ஏற்றவாறு நீங்கள் நடந்து கொள்ள வேண்டியது அவசியம். உங்களுக்கு ஏற்றவாறு பிறர் நடந்து கொள்வது இன்றைக்கு கஷ்டம். அனுஷ நட்சத்திர அன்பர்கள் அனுகூலமான பலனை பெறுகிறீர்கள். ரொம்ப நாள் கஷ்டப்பட்டதற்கான பலனை அடைய போகிறோன்ற எண்ணம் உங்களுக்கு ஏற்படும். கேட்டை நட்சத்திர அன்பர்கள் துறை சார்ந்த அறிவை வளர்த்து கொள்வது, தெரியாத விஷயங்களை கற்றுக்கொள்வது, ஏதோ ஒன்றை தவறாக பண்ணிட்டா மீண்டும் பண்ணுறது, இந்த பலன்லாம் இன்றைய நாளில் இருக்கிறது. தனுராசி அன்பர்களே, பணம் சம்பந்தமாக இன்றைய நாளில் உங்களுக்கு நல்ல அபிவிருத்தி அடையக்கூடிய யோகமானது இருக்கிறது. பணத்தட்டுப்பாடு, பணத்தினால் ஒரு கஷ்டம், அதிக கடன், அதிக வட்டி, நீங்கள் சம்பாதிக்கிறதெல்லாம் அதுக்கு தான் போகுது. இந்த பிரச்சனையெல்லாம் சரி செய்ய முடியும். குடும்ப நலன் கருதிய காரியங்களை செய்ய முடியும். குடும்ப நபர்களுடைய தேவைகளை நிறைவேற்ற முடியும். கொடுத்த வாக்கை காப்பாற்ற முடியும். இது எல்லாத்துக்குமே பணம் தான் ஆதாரமாக இருக்குன்னு சொன்னால் அந்த பணம் உங்களுக்கு வந்து சேரும். மூல நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் முன்னேற்றம் காண போகிறீர்கள். பூராட நட்சத்திர அன்பர்கள் பாடுபடணும், உழைக்கணும், ஓய்வு குறையும், ஆனால் பலன் கிடைக்கும். உத்திராட நட்சத்திர அன்பர்கள் நல்லவர்கள், பெரியவர்களுடைய துணையை கொண்டு இன்றைய நாளில் சுலபமாக முன்னேற போகிறீங்க. மகர ராசி அன்பர்களே, இந்த நாளில் சந்திரன் ராசியில் சஞ்சரிக்கிறாரு. இரவு ஒன்பதரை மணி அளவு வரைக்கும். அதன் பிறகு இரண்டாம் இடத்திற்கு போக போகிறார். பெரும்பாலும் இன்றைய நாளில் காலை ஒன்பதரை மணியிலிருந்து நாள் முழுக்க செவ்வாயுடைய சாரத்தில் சந்திரன் இருக்க போகின்றார். அதனால் இன்றைய நாள் முழுக்கவே நீங்கள் வந்து வேலையை பற்றி தான் நினைத்து கொண்டு இருப்பீங்க. உங்களுடைய தொழில், உங்களுடைய உத்தியோகம், இதில் அதிக நேரம் ஸ்பெண்ட் பண்ணுறது, இதில் வந்து ஏதாவது பின்னடைவு இருந்தால் சரி பண்ணுறது, இதில் யாரெல்லாம் உங்களுக்கு கஷ்டம் கொடுக்குறாங்களோ அதெல்லாம் எப்படி வந்து நம்ம எதிர்கொள்வதுன்றதை தெரிந்து கொள்வது, இதில் எதிர்காலத்தில் நம்ம நல்ல நிலையை அடையிறதுக்கு என்னெல்லாம் கற்றுக்கணும், படிக்கணும், தெரிஞ்சுக்கணும், எப்படி நடந்துக்கணும், இதை பற்றியெல்லாம் நீங்கள் சிந்திக்கிறது. அதாவது உங்களுடைய எண்ணம் வந்து வேலையை பற்றி அதிகமாக இருக்கும். சந்திரன் ராசியில் இருக்கார், மனசு வேலை செய்யணும், அதிகமாக சிந்திக்கணும். அந்த சிந்தனையை உங்களுடைய தொழில் மேலே வச்சுட்டிங்கன்னு சொன்னால் நல்ல விஷயங்களும் நடக்கும், வேறு எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸும் இல்லாமல் உங்கள் வேலையெல்லாம் இன்றைக்கு சுமூகமாக இருக்கும். உத்திராட நட்சத்திர அன்பர்கள் உத்தமமான நல்ல பலனை இன்றைய நாளில் பெறலாம். திருவோண நட்சத்திர அன்பர்கள் இன்று காலை நேரத்தில் அம்பிகை வழிபாடு செய்யலாம், பெருமாளை தரிசிக்கலாம். அவிட்ட நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் உடன் பிறந்தவர்கள், அதுபோல் உயர் பதவியில் இருக்கக்கூடியவர்கள், இவங்களெல்லாம் அனுசரித்து நடந்து கொள்ள வேண்டியது அவசியம்.
கும்பராசி அன்பர்கள், சந்திரன் பன்னிரெண்டில் இருக்கார். இரவு ஒன்பதரை மணி அளவில் ராசிக்குள்ளே வரப்போகின்றார். பன்னிரெண்டில் சந்திரன் இருக்கும்போது ஏதோ ஒரு கஷ்டம் பிரச்சனை இருந்தால் அதெல்லாம் சரி பண்ணலாம். செலவு செஞ்சு தான் ஒரு காரியம் செய்யணும்னு சொன்னால் அதை இன்றைய நாள் நீங்கள் செய்யலாம். செலவு செய்து மருத்துவம் செய்து கொள்வோம், வைத்தியம் பார்த்து கொள்வோம். அதை வந்து இன்றைய நாளில் செய்து அது உங்களுக்கு கை கொடுக்கும். செலவு செஞ்சு படிக்கிறது அது போல் விஷயங்களை செய்யலாம். பிஸ்னஸில் வந்து கொஞ்சம் இன்வெஸ்ட் பண்ணிவிட்டு அதன் பிறகு பலன் வரும்னு சொல்லி காத்திருக்கிறது, இதெல்லாம் இன்றைக்கு செய்ய முடியும். அவிட்ட நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாள் அற்புதமான நல்ல பலனை எதிர்பார்க்கலாம். பயணங்களை வந்து நீங்கள் பிளான் பண்ணியிருக்கீங்கன்னா அது வந்து நல்லபடியாக நடக்கும். சதய நட்சத்திர அன்பர்கள் புது மனிதர்களை சந்திக்கணும், புதிய விஷயங்களை செய்யணும், அதற்கு உகந்த நாளாக இந்த நாள் இருக்குது. பூரட்டாதி நட்சத்திர அன்பர்கள் நிதான போக்கை கடைபிடிக்கணும், திடீர் முடிவுகளை எடுக்கக்கூடாது. மீனராசி அன்பர்களே, லாப ஆதாயம் தரக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்குது. பிள்ளைகளால் சந்தோஷம், பிள்ளைகளுக்கு நல்ல இடத்துல படிக்கிறதுக்கான வாய்ப்பு கிடைக்கும், நல்ல உத்தியோகம் கிடைக்கக்கூடிய அம்சம் இருக்கிறது. மன வயது வந்த பிள்ளைகளுக்கு நல்ல வத்து வரன் கிடைக்கக்கூடிய யோகமானது இன்றைய நாளில் இருக்கிறது. பிள்ளைகளுக்கு நல்லது நடக்கக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும். அவர்களுக்கு என்ன செய்யணும், எப்படி செய்யணும், அவர்கள் சம்பந்தமாக நீங்கள் எடுக்க வேண்டிய நல்ல முடிவுகள், இதையெல்லாம் இன்றைய நாளில் நீங்கள் செய்யலாம். அதெல்லாம் சிறப்பாக இருக்கும். பூரட்டாதி நட்சத்திர அன்பர்கள் நிதானமாக சிந்தித்து நிறை குறைகள்லாம் ஆராய்ந்து இன்றைய நாளின் பணிகளை செய்யணும், பேசணும், முடிவுகளை எடுக்கணும். உத்திரட்டாதி நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் முக்கியமான விஷயங்களில் உங்களை ஈடுபடுத்தி கொள்ள முடியும். நீங்களாக ஒரு விஷயத்தை எடுத்து மெனக்கெட்டு பாடுபட்டு நிறைய வேலை பார்த்து உழைத்து அப்புறம் பலனை அடைய முடியும். ரேவதி நட்சத்திர அன்பர்கள் இன்றைக்கு நிதான போக்கை கடைபிடிக்கணும். தேக ஆரோக்கியம், மனநலனுக்கு கொஞ்சம் முக்கியத்துவம் தர வேண்டியது அவசியம். இதுவரை இன்றைக்கான ராசி பலன்களை பார்த்தோம். நாளைய விசேஷத்திலே நாளைக்கு பிரதோஷம், சனிக்கிழமையில் வரதுனால விசேஷமாக சனி பிரதோஷம் விரதம் இருக்க வழிபட தயாராகும். மீண்டும் நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.